அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் பௌர்ணமி என்று வருகின்றது. ஜனவரி இரண்டாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி நாலுக்கு தொடங்கி ஜனவரி மூன்றாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி இரண்டு வரை இருக்கின்றது. இந்த நாளில் குலதெய்வ தீப வழிபாடு செய்வது மிக மிக அவசியமானது. அந்த தீப வழிபாடு எப்படி செய்யணும் மிக எளிமையா என்பதை தான் இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஆருத்ரா தரிசன நாளில் அற்புதமான திருவாதிரை வழிபாடு செய்துட்டு அதன் பிறகு இதை செய்யலாம், அல்லது குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு திருவாதிரை வழிபாடு செய்யலாம். சரிங்களா? ஆடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி தவற விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள் அன்று. அன்னைக்கு என்ன விசேஷம் தெரியுங்களா? மாசி மகா சிவராத்திரி. ஒவ்வொரு ஜீவராசியும் அந்த ஒரு இரவுக்காக தான் காத்துட்ருக்கோம். அப்பேற்பட்ட புனிதமான அந்த மகா சிவராத்திரி இரவு மிக எளிமையா ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சு நான்கு ஜாமமும் சிவபூஜை எப்படி செய்யணும், பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்யணும், வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனத்தை எப்படி பார்க்கணும், சிவதீட்சை எப்படி வாங்கணும், இது போன்ற அனைத்தும் உங்களுக்கு சொல்வதற்காக மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த குழுவின் மூலமாக நான்கு சிவ ருத்திர மந்திரங்களை பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் அன்று நள்ளிரவு சரியாக பனிரெண்டு மணிக்கு மானசீக சிவ தீட்சை மற்றும் சிவ ருத்ர ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் ஒரு பிரார்த்தனையை சேர்க்கும் நிகழ்வு ஆகியவை நடைபெறும். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் கண்டகி சிவ சாலிகிராம் பிரசாதமாக வழங்கப்படும். டிஸ்பிளேல இருந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த நம்பருக்கு மகா சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவின் விவரங்கள் தருகின்றேன். நான் சொல்ற இந்த குலதெய்வ பூஜையை ரெண்டாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி நாலுல இருந்து மூணாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டுக்குள்ள எப்போனாலும் நீங்க செஞ்சுக்கோங்க. ஆனா ராகு காலம் யமகண்டம் நேரமா இருக்கக்கூடாது. என்ன செய்யணும் தெரியுமா? உங்கள் வீட்டு பூஜை அறையில பதினோரு தீபங்கள் ஏற்ற வேண்டும். ஒரே நேர்கோட்டில் பதினோரு தீபங்கள் ஏற்றணும். அந்த தீபங்கள் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். அப்படி பதினோரு தீபங்கள் ஏற்றி ஒரு டம்ளர்ல இளநீர் இளநீர் ஒன்று வாங்கி அதை சீவி அந்த இளநீரை எடுத்து அந்த தண்ணீரை மட்டும் எடுத்து அதை ஒரு டம்ளர்ல வைத்து, முடிஞ்சா மண் பாத்திரம் இருந்தால் அதில் வைக்கலாம், இல்லையா பரவாயில்ல டம்ளர்ல வைங்க. வைத்து அதை நெய்வேத்தியமாக படைக்கணும் உங்க குலதெய்வத்துக்கு. இளநீர் நெய்வேத்தியமாக படைத்து பதினோரு தீபங்கள் ஏற்றி ஓ குலதெய்வமே வசி வசி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லணும். ஒருவேளை நீங்க ஏதேனும் ஒரு குருமார்களிடம் குலதெய்வத்தினுடைய மந்திரம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். அல்லது ஓம் குலதெய்வமே வசி வசின்னு இதை மட்டுமே நீங்க சொன்னா போதும், குலதெய்வம் ஓடோடி வரும். அற்புதமான வழிபாடு பௌர்ணமி வழிபாடு. ஒவ்வொரு மாசமும் இந்த வருஷம் நான் பௌர்ணமி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு சொல்லித்தர போறேன். அதே மாதிரி அமாவாசை குலதெய்வ வழிபாடு சொல்லித்தர போறேன். சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு உங்க வீட்டு நிலைவாசலுக்கு தூபதீபம் காட்டிட்டு அந்த இளநீர் பிரசாதத்தை வீட்டில் இருக்க எல்லாரும் கொஞ்சம் சாப்பிடுங்க. குலதெய்வத்தோட அருள் உங்கள் உடலில் இறங்குவதை நீங்கள் உணர்வீர்கள். அற்புதமான குலதெய்வ வழிபாடு செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அர்ச்சனைக்கு நீங்கள் சிகப்பு நிற பூக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, தை அமாவாசை இரண்டு அற்புதமான நிகழ்வுகள் நடக்க போகுது நமது அறக்கட்டளையின் சார்பாக. முதல் நிகழ்வு தத்தாத்ரேயர் மகாஹோமம். ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசியில் பிறந்த ஆண்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சற்று சாதகம் இல்லாத ஆண்டா இருக்கிறதுனால அவங்களுக்கு மட்டும் தத்தாத்ரேயர் மகாஹோமம் நடத்தி மகா ருத்ராட்ச மாலை பிரசாதம் கொடுக்க போறேன். தினமும் இருபத்தி ஒரு நிமிஷம் அந்த மாலை அணிந்தால் போதுமானது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி தை அமாவாசை நம்ம வழக்கம் போல ஒவ்வொரு ஆண்டும் செய்யற மாதிரி ஆத்ம சாந்தி பித்ரு பிண்ட தர்ப்பண அதர்வண வேத ஹோமம் மயானக்கரையில் நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் ஆத்மா சாந்திக்கு இந்த ஹோமத்துல பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.